கண் திருஷ்டியை எப்படி கண்டுபிடிப்பது, அதற்கு என்ன செய்ய வேண்டும்? கல்லடி பட்டாலும் கண்ணடி படக்கூடாது. இது நம் முன்னோர்களின் அனுபவ மொழி. நம் வளர்ச்சியை பார்த்து மற்றவர்கள் பொறாமையுடன் பார்ப்பதே கண் திருஷ்டி ஆகும். நமக்கோ அல்லது நம் குடும்பத்தில் இருப்பவர்களுக்கோ திருஷ்டி தோஷங்கள் ஏற்பட்டுள்ளதா என்பதை பல அறிகுறிகள் மூலமும் தெரிந்து கொள்ளலாம். திருஷ்டி தோஷத்தால் பாதிக்கப்பட்டவரின் வீட்டில் தொடர்ந்து ஏதாவது பிரச்சனைகள், தடைகள், சோகம், பிரிவு, நஷ்டம், உடல் நலம் பாதிப்பு என வரிசையாக வந்து கொண்டே இருக்கும். இந்த மாதிரி பிரச்சனைகளுக்கு திருஷ்டி கழிக்க வேண்டும் என்று சொல்வார்கள். பெரியவர்கள் திருஷ்டி கழிக்கும் போது சத்தமாக ஊர்கண்ணு, உறவு கண்ணு, நாய் கண்ணு, நரி கண்ணு என்று பலரது கண்பட்ட திருஷ்டியும் இதனால் கழிய வேண்டும் என்று கூறி திருஷ்டி கழிப்பதை பார்த்திருக்கலாம். திருஷ்டியின் வகைகள், அதனால் ஏற்படும் பாதிப்புகள், அதிலிருந்து எப்படி மீள்வது என்பதை பற்றி ஒரு விரிவான முழுமையான வீடியோவாக பதிவிட்டுள்ளேன். கீழே உள்ள லிங்கை கிளிக் செய்து வீடியோவை பார்க்கவும்.